Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது வீடியோக்கள் தினசரி சுட சுட உங்கள் மொபைல் தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ மறக்காம நம்மோட சப்ஸ்கிரைப் பண்ணி சந்தாரர்களாக இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் கார்த்திகை மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினம்ங்க. மேலும் திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவதற்கும் உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்துள்ளதுங்க. ஸோ ஒரே நாளில் ரெண்டு விரதம் நீங்க இருக்கிற மாதிரி ஒரு பலன்கள் இன்னைக்கு நீங்க விரதம் இருந்தீங்கன்னா கிடைக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துல செவ்வாய், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. நான்காம் இடத்துல சனி பகவானும் சந்திர பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்க அம்மா வழியில உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய யோகங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களது தாயாரின் உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்க சொந்த பந்தங்கள், தாயார் வழி சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. சில சொந்த பந்தங்களை நீங்கள் மீட் பண்றதுக்கான, சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ஸோ அற்புதமான ஒரு நாள். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வியாபாரத்தில் மிகச்சிறந்த முன்னேற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். சின்ன சின்ன மாற்றங்களை உங்க தொழில நீங்க செய்வீங்க. அந்த சின்ன சின்ன மாற்றங்கள் மூலமாக நல்ல ஒரு ஏற்றமான சூழல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கும் கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க, அதை ஏற்றுக்கலாம். அதன் மூலமாக நீங்கள் வந்து உத்தியோகத்தில் சிறந்த நிலையை நீங்கள் அடைய முடியும். அற்புதமான ஒரு நாள். மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது பொருளாதாரம் உங்களது வியாபார ரீதியாக கிடைக்கக்கூடிய தனலாபம் காரணமாக உயருங்க. அதனால சந்தோஷம் உங்களுக்கு வேற லெவலில் பெருகும். பல நாட்கள சோதனைகளோடு இருந்த உங்களுக்கு இப்பொழுது அந்த சோதனைகள் எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைது. இன்னைக்கு உங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல சின்ன சின்ன மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய ரெகுலர் ஹேபிட்ஸ்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னா அது நல்ல வகையில் இருக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ அது நல்லது தானே அப்படின்றத நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அனலைஸ் பண்ணி அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க.
மாணவர்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் நீங்குங்க. உங்களுடைய நினைவாற்றல் மேம்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால கல்வியில் அதன் மூலமாக மிகச்சிறந்த முன்னேற்றத்தை மாணவர்கள் அடைய முடியும். ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். விவசாயிகளுக்கு இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு விவசாயத்திலிருந்து முன்னேற்றம் வேண்டுமோ அந்த மாதிரியான முன்னேற்றங்கள்லாம் இப்பொழுது தேடி வரக்கூடிய யோகம் இருக்கிறது. அதனால் விவசாயம் செழிக்கும். அதை நீங்கள் இந்த விவசாயம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாத்தையுமே இப்போ தாராளமாக மேற்கொள்ளலாம். எதிர்பாலின மக்கள் யாருன்னே தெரியாத அந்த மாதிரி சில எதிர்பாலின மக்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. ஸோ அந்த ஆதாயத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாங்க. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் ஏதாவது நீதிமன்றத்துல இருந்து வழக்குகள் நிலுவையில் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி வழக்குகள்ல இப்பொழுது உங்களுக்கு சாதகமான திருப்பங்கள் நிறைந்த ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு ஒரு திருப்தியான சூழல் தாங்க இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பாக நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் டேலண்டை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. உங்களது தாய் வழி சொந்தக்காரங்க மூலமாக சின்ன சின்ன அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. எனவே சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு உங்களது காரியங்கள் ஏதாவது செய்யணும்னா கொஞ்சம் நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ண வேண்டியது அவசியம். ஏன்னா தேவையில்லாத அலைச்சல்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்துல உங்களது மனம் காதலருடனான காதல் வாழ்க்கையில எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் உங்களது காதலருடன் நல்ல மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியுங்க. இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை மிக தெளிவாக அவர் முன் எடுத்து வைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். தவறான புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதனால காதல் வாழ்க்கையில நீங்கள் என்ன விஷயங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை தெளிவாக பேசிட்டு அவருக்கு புரிஞ்சுதா அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களது அன்பானவருக்கு உங்களது வார்த்தைகள் புரியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அவர்கள் கூட சேர்ந்து இன்னும் அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்றதுக்கு தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது நீடித்த நோய்கள் ஏதாவது இருக்குது உடம்புல அப்படின்னா அந்த மாதிரி நீடித்த நோய்களிலிருந்து விடுதலை பெறக்கூடிய யோகம் இப்பொழுது இருக்குங்க. புதிதாக வியாபாரிகளுக்கு பண ஒப்பந்தங்கள் ஃபைனலைஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய புதிய கான்ட்ராக்ட் இன்னைக்கு ஃபைனலைஸ் ஆகும். இறுதியாகங்க ஒப்பந்தங்கள் அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. புதிதாக நிறைய பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் அதன் மூலமாக உருவாகுங்க. உங்க குழந்தைகள் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஆதரவு கொடுக்க வேண்டியது அவசியம். ஸோ அதுக்கு நீங்க கூடுதல் கவனம் செலுத்தி உங்க குழந்தைகளுடைய திறமைகளை பார்த்து நீங்க என்கரேஜ் பண்றதுக்கு கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக குழந்தைகள் நல்ல வளர்ச்சிகளை பெற முடியுங்க. இந்த ராசியில் உள்ள நமது ராசியில் உள்ள அன்பர்கள், இல்லத்தரசிகள் இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் டிவி பார்க்கலாம் அல்லது மொபைல் ஏதாவது திரைப்படங்களை பார்ப்பதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். பொழுதுபோக்கில் ஈடுபட்டாலும் உங்களது வேலைகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாகவே இருக்குங்க. இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. எனவே இந்த தினம் எங்கேயாவது நீங்க வெளியில போறீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது நீங்க நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு உங்க மெமரிஸ் வந்து ஃபியூச்சர்ல வந்து பார்க்கறதுக்காக இப்பொழுது நீங்க ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி ரிமார்க்கபிளான நாளாக நீங்க மாத்திக்கிறதுக்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இனிமையான சம்பவங்கள் எல்லாமே உங்க குடும்பத்தில் நடைபெறதுனால குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினங்க. வருமானம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய நல்ல நாள். தேக ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி தெளிவு பிறக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேர் வந்து இலாக்கா மாற்றமே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வாங்க. ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். மனதிற்கு சந்தோஷமான மகிழ்ச்சியான சம்பவங்கள் நிறைந்த நாள்ங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைக்கி தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாங்க. ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 7, 7ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. லக்கியஸ்ட் நம்பராக நம்பர் 7 இன்னைக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும் போது அதை நீங்கள் யோசித்து தாங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். நல்ல மாற்றங்களை அக்செப்ட் பண்ணிக்கலாம். வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் விவசாயிகளுக்கு இன்னைக்கு சந்தோஷமான வகையில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் வெகு சிறப்பாக இருக்கு நண்பர்களே. விவசாயம் செழிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள் இப்பொழுது சாதகமான நல்ல டேர்னிங் பாயிண்ட் மிகுந்த நாள்கள் இன்றைய தினம் திருப்புமுனை ஏற்படக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் திருப்தி இல்லாத சூழல் ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்கள் தாய் வழி உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்களும் ஏற்படலாம். கொஞ்சம் நீங்கள் நிதானித்து செயல்படுங்கள். சொந்த பந்தங்கள் வழியில கொஞ்சம் ஒர்க் பண்ணி பிளான் பண்ணி ஒர்க் பண்றது ரொம்ப அவசியம். அதனால சில அலைச்சல்களை தவிர்க்க முடியும். சோதனைகள், பெரும்பாலான சோதனைகளை இன்னைக்கு குறைத்துக் கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஆஃபீஸில் இன்னைக்கு சக ஊழியர்கள் மூலமாக நல்ல ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதன் மூலமாக உங்கள் காரியங்கள் வெற்றிகளை பெறுவதற்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.